இந்த பெருநிறுவனங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சொந்தமான இண்டஸ்ட்ரி ஒட்டி 100 ஏக்கர் 150 ஏக்கர் அவங்க வச்சிருக்கிற ட்ரஸ்ட்ல ஏகப்பட்ட நிலங்களை வச்சிருக்கிறாங்க. அந்த நிலங்களை பூரா ஆய்வு எடுத்து அவங்களுக்கு நீங்க தொழில் செய்யறதுக்கு அவங்க இடத்துல வாய்ப்பு இருக்கும். அந்த நிறுவனங்கள் பூராமே கோவை மாவட்டத்துல பெருமளவு நிலங்கள் வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த நிலங்கள் பூராம அவங்க வச்சிருக்கும் போது எதற்காக விவசாயிகளிடம் இருந்து அந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து நீங்க தரிசு நிலம் சொல்லி எடுக்கிறீங்க? ஒண்ணு. இதே மாதிரிதான் அந்த வாரப்பட்டியில சிப்காட்டுக்கு எதிராக மக்கள் போராடிய போது இதே முன்பிருந்த கோவை மதிப்புக்குரிய கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இங்க சிப்காட் வராதுன்னு எங்களை கூப்பிட்டு இதே மாவட்ட ஆட்சியர் வச்சு எங்களுக்கு எல்லா உறுதி கொடுத்தாங்க. அமைச்சர் பெருமகனாரும் சொன்னார். ஆனா இன்னைக்கு அங்க சிப்காட் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. சிப்காட்டு நாங்க மிக தெளிவா பணிவோடு சொல்வது என்னன்னா, ஒரு ரயில் தண்டவாளத்தில் ரயில் போகணும்னா ரெண்டு தண்டவாளம் வேணும். அந்த மாதிரி நாடு முன்னேறணும்னா தொழில் வளர்ச்சியும் வேணும், விவசாயம் வேணும். கோவை மாவட்ட மக்கள் தொழில் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இங்க தேவையை விட அதிக அளவுல தொழில் வளர்ச்சி இருக்கிறது. தொழில் நிறுவனங்கள் கூட்டமைப்புகள் வச்சிருக்காங்க, சிஇ வச்சிருக்காங்க. அவர்கள் எல்லாம் கூட்டம் போடும்போது தொழில்துறை அமைச்சர் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு சிப்காட் வேணும், சிப்காட் வேணும் கோரிக்கை வைக்கிறார். அதை வைக்கிற கோரிக்கையில கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஆர்வமுள்ள தொழில் முனைவோர்கள், நிலத்தையே வாங்குறதுக்கு வசதி இல்லாத ஏழை தொழில் முனைவோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தாக்கோலை எடுத்து நிலத்தை போட்டு கொடுக்கலாம். ஆனா 300 கோடி 400 கோடி 800 கோடி விற்றுள்ள நிறுவனங்கள் விவசாயிடம் இருந்து நிலத்தை பறிப்பதற்கு சிப்காட் அப்படிங்கிற பேர்ல, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல எங்க நிலத்தை பறிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் நாங்க பதிவு பண்றோம். ஏன்னா அன்னூர்ல நடந்துச்சு, நீங்க அன்னூர்ல இதே மாதிரி பிரச்சனை நடந்துச்சு.
சரிங்க சார், முடிச்சுக்கலாம் சார். அடுத்த டாபிக்.
சிப்காட் வராதுன்னு மாண்புமிகு அமைச்சர் அறிவிச்சார். ஆனா நிலத்து ஜீரோ வேல்யூ பண்ணிட்டு ஆவணத்தை பதிவு பண்ண முடியலன்னு விவசாயிகளுடைய கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் அது நிறுத்தி வைக்கப்பட்டது.
அது தவறான கருத்து சார்.
இல்ல தவறான கருத்து இல்லைங்க, பத்திரத்தை பதிவு பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் விவசாயிகள் திரண்டு போய் நின்னாங்க.
எதுவுமே இல்ல சார். அதுக்கான டோக்கனே யாருமே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அங்கே மாதிரி ரிஜெக்ட் பண்ண மாதிரி இதே கிடையாது. எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது சார். அந்த கருத்து வந்து தவறான.
ஆனா சிப்காட் நிறுவனம் இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாங்க போய் அங்க கேட்கும் போது சிப்காட் தாசில்தாரு தன்னோட அடையாள அட்டை காமிச்சு, நான் சிப்காட் தாசில்தாருங்க, நிலத்தை அளக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க உறுதி பண்ணோம். பட்டாட்சியர்கிட்ட உரிய லெவல்ல பேசணும்.
சரி
அடுத்தது அங்க சாலை அமைக்கிறதுக்கு 60 அடி சாலை அமைக்கிறதுக்கு நில அளவு பணிகள் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப சிப்காட் நிறுவனம் தொடர்ச்சி அங்க அன்னூர்ல 3000 ஏக்கர், பாரப்பட்டியில 350 ஏக்கர், இங்க 1500 ஏக்கர் எடுத்துக்கிட்டா இங்க விவசாயிகள் வாழ்வதா வேண்டாமா? நாங்கள் பணிவோடு மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துக் கொள்ளணும்னா, நீங்க எத்தனை சிப்காட் கொண்டு வந்தாலும் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். எங்களுடைய உயிரை விட நிலைமை மேலானது என்பதை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.
சரிங்க சார், முடிச்சுக்கலாம் சார்.
தொடர்ச்சியாக நீங்க ஒவ்வொரு முறையும் மாவட்ட நிர்வாகம் கொண்டு வர்றது, நாங்கள் போராடுறது, ஒரு அமைதியின்மை ஏற்படுறது தொடர்ச்சி இருந்து கொண்டிருக்குது.
சரிங்க சார், அடுத்து கொண்டு வாங்க. அடுத்த டாபிக் போகலாம் சார்.
இதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பணிவோடு நீங்க மத்திய மாநில
சார், அடுத்ததாக.